என்னதான் பணம், பதவி, செல்வாக்குன்னு எல்லாம் இருந்தாலும் போராட்டம், மன அழுத்தம், தொடர் தோல்விகள்னு உறுதியான மனம் படைத்தவர்களை கூட விபரீதமான முடிவு எடுக்க வைக்கும். அப்படி அவங்களோட துயரத்தை மறக்க மரணத்தை கையில் எடுத்த தமிழ் நடிகர்கள் பற்றியும் சிறு வயதில் எதிர்பாராத விதமாக இறந்தவர்கள் பற்றியும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சில்க் ஸ்மிதா தமிழ் சினிமாவையே ஒரு காலத்தில் கலக்கிட்டு இருந்தாங்க. தேனி கூட்டம் போல இவங்க கால்ஷீட்டுக்காக தயாரிப்பாளர்கள் காத்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்க ஒரு நாள் திடீர்னு சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ அவங்களோட வயசு முப்பத்தி ஆறு. ஊர்வசி சோபா சைல்டு ஆர்டிஸ்டாக அறிமுகமாகி பல படங்கள்ல நடித்த சோபா பாலு மகேந்திராவை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அவங்க பதினேழு வயசுல தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. மோனல் இவங்க சிம்ரனோட தங்கச்சி. சிம்ரன் மாதிரியே இவங்களும் ஒரு ரவுண்ட் வருவாங்கன்னு பார்த்த தமிழ் சினிமாவுக்கு கடைசியில் இவங்க மரணம் தான் கிடைச்சிது. அதுக்கு காரணம் கொரியோகிராஃபர் பிரசன்னா சுஜித்தோட ஏற்பட்ட லவ் பிரேக்கப் தான்னு சிம்ரன் சொல்கிறாங்க. மோனல் இறக்கும்போது அவங்க வயசு இருபத்தி ரெண்டு. நடிகை பிரித்யூஷா தவசி படத்தில் செகண்ட் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. இவங்களும் இவங்களோட லவ்வரும் சித்தார்த் ரெட்டியும் பப்ளிக் பிளேஸில் காரில் ரெண்டு பேரும் ஜூஸில் பாய்சன் கலந்து குடிச்சிட்டாங்க. அதில் பிரித்யூஷா இறந்துட்டாங்க. அவங்க லவ்வர் சித்தார்த் ரெட்டி உயிர் பிழைச்சிட்டாரு. நடிகர் குணால் இவர் ஒரு காதல் நாயகன். அப்படிப்பட்ட காதல் நாயகனே காதல் தோல்வியால் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அப்போ அவருக்கு வயசு முப்பத்தி ஒன்று. தமிழ் படங்களில் காமெடி கேரக்டரில் நடித்தவங்க தான் சோபா. நான் மன அழுத்தத்தில் அவங்களோட முப்பத்தொன்னாவது வயசில் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு சிக்கன் குனியா, ஆஸ்துமா இருந்ததால் படத்தில் நடிக்க முடியலை. ஆக்ட்ரஸ் சௌந்தர்யா இவங்க தமிழ் படத்தோட முன்னணி நடிகை. இரண்டாயிரத்தி நாலு ஏப்ரல் பதினாறாம் தேதி ஆங்கில மாநிலத்துக்கு தன்னோட அண்ணனோட போனாங்க. அந்த விமானம் எதிர்பாராத விதமாக பெங்களூர் அருகே ஒரு விபத்தில் சிக்கிச்சு. அதில் இவங்க இறந்துட்டாங்க.